உங்களுக்கு இதுக்கு அற்புதமான படம். சந்தோஷ் சார் பற்றியும் சொல்லணும். நான் ஒரு ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். பெரிய பெரிய நியூ நியூ சவுண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறார். அஹ் ஆதி திராவிட இசையை வந்து உலக தரத்துக்கு எடுத்து சென்று இருக்கிறார். அதனால் அவரையும் பாராட்டணும். ரொம்ப அற்புதமான பாடல்கள், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பண்ணியிருக்கிறார். அதனால் இது பொதுவாக இது பெரிய காணிக்கை படமாக அமையும். அதனால் எங்க உங்களோட சப்போர்ட் முக்கியமாக தேவை. அதனால் இது நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறதுனால, நீங்கள் இருக்கிறதுனால தான் மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். அதனால் உங்கள் சப்போர்ட்டும் உங்கள் ஆதரவும் ரொம்ப தேவை எங்களுக்கு. Please enjoy the film and support us with wholeheartedness. Thank you.
உள்ள வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய இயக்குனரும் என்னோட ஹீரோயின் வந்து நேராக கேள்வி பதிலுக்கு போகலான்னு சொன்னதால ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வழக்கமாக உங்கள்கிட்ட பேசின ஒரு பழக்கத்தில் சரி நான் முதல்ல பேச ஆரம்பிச்சுட்டு அப்புறம் கேள்வி பதிலுக்கு போயிடலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதே ஒரு ஒரு நிறைய சண்டை சச்சரவு நடுவில் தான் இந்த படம் முதல்ல தொடங்குது. முதல்ல அந்த இயக்குனரும் நடிகரும் ஒன்று சேர்ற அந்த அந்த விஷயம் தொடங்குனது வந்து ஒரு எங்களுக்கே எதிர்பார்க்கல. நானும் வந்து என்றைக்குமே இவரோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து, அவரும் என்னோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து, அதுக்கப்புறம் ரொம்ப சாதாரணமான ஒரு, ஏன்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக தனிப்பட்ட முறையில் கோவம் எதுவும் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு பூ மலர்வதை போல் அந்த அன்பு வந்து வெறும் அவ்வளோ நேரம் கோவம் எல்லாம் மறந்து ஒரு அன்பாக மலர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவர் கதை சொல்லி அதுக்கப்புறம் பட பட படம் எல்லாமே நடந்துருச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை சார், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும். இன்றைக்கி தான் மதியானம் பேசினேன். அவருக்கு நேஷ்னல் அவார்டு வரும்போது நான் அவரை என்னோட தென்மேற்கு பருவக்காற்று படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு இன்வைட் பண்ண போனேன். நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம். அவருக்கு அந்த மெசேஜ் எதுவும் நான் தான் படித்து சொன்னேன். ஃப்ளைட் டிக்கெட் எதுவும் நான் தான் படித்து அவருக்கு சொன்னேன். ஸோ ஏதோ ஒரு ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது. ஸோ இந்த படம் தொடங்கினதே ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம். அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி சத்யஜோதி பற்றி ரொம்ப நாள் தெரியும். ஆனால் இவ் அவங்க மூன்றாம் பிறை இதெல்லாம் அவங்க பண்ணவங்க, அது அங்கே தான் தொடங்கியிருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம் சார். உங்கள் ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்ததுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார், ரொம்ப பெரிய சந்தோஷம் சார். இது வந்து இவ்வளோ படங்கள் பண்ண இந்த நிறுவனத்தோடு நான் வந்து முதல் முறை சேர்ந்து படம் பண்ணதுலேருந்து ரியலி ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக படம் பண்ணோம் சார். ரொம்ப நன்றி அதுக்கு. அப்புறம் எங்கள் ஹீரோயின் நித்யாவோட நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து நைன்டீன் ஒன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம். அதில் ஒரு சின்ன கெஸ்ட் ரோல். ஆக்சுவலாக அது ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம். அந்த டைரக்டர் வந்து அவங்க பேர் இந்து. ஸோ அவங்க நித்யா தான் நடிக்கிறாங்க எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக வந்து இந்துவோட கதை அதை பிடிச்சி போய் அவங்களுக்காக பண்ணலாம்னு சொல்லி போனது அது. அப்போ ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு நல்ல எல்லாம் சேர்ந்து போய் ஒரு படம் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு படம் நித்யாவோட ஒர்க் பண்ண ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு படத்தில் அவங்களோட ஒர்க் பண்ணது பெரிய சந்தோஷம். படம் பார்க்கும்போது அவங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த கதாபாத்திரத்தில் நித்யாவை தவிர வேறு யாரையும் இமேஜினே பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க பண்ண எல்லா படத்துலையும் அதுதான் நினைக்கிறேன். நித்யா ஒரு படம் நடித்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல வேற ஒருத்தர் வச்சு பார்க்கவே முடியாது. அதுதான் நித்யா. ஏன்னா அது சும்மா வந்தோம், இது சீனு, இது டயலாகு, ஓகே, இது கோரியோகிராஃபி, இதை நடிப்போம் அப்படின்லாம் இல்லை. அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அது என்ன பண்ணலாமோ, இன்னும் எப்படிலாம் பண்ணலாமோ, டைரக்டருக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுட்டு அதை அதை சரியாக பண்ணிடணும் மெனக்கெடக்கூடிய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட். நான் நித்யாவோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷம். Thanks Nithya, அந்த படத்தில் நீங்கள் வந்து ரொம்ப நன்றி. கரெக்டாக இருந்தது. என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படும். மகிழ் வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களையும் எங்கள் தயாரிப்பாளரையும் படம் பார்க்க போகிறவங்க எல்லாரையும் கண்டிப்பாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஒரு அவ வர்ற சீன்லாம் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது அவ்வளோ உயிரோட்டமாக இருக்கும் நம்புகிறேன். அப்புறம் எங்கள் தனித்தனியாக பாராட்டினா இல்லை சொல்லணும்னா எங்கள் டீமில் வந்து அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க. செம்பன் வினோத் சார், அப்புறம் அவங்க அவங்க ஒய்ஃபாக நடிச்சாங்க சார், அவங்க பேர் என்ன? ஜானகியம்மா. ஐயோ, அவங்க இப்படி படத்தில் வந்துட்டு போகிற இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த நாகப்பாம்பு வினோத் சாகர் எல்லாருமே சரி, படத்தில் இருந்த எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப, யோகி பாபு சார் எல்லாருமே சரி, இந்த படத்தை ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அவங்க வேலையை. இது நாங்கள் டப்பிங் பார்க்கும்போது ரொம்ப ரசித்தோம். படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க இது எங்களோட கதையை பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ படம் பார்க்குற உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஸோ ஜூலை இருபத்தஞ்சி ரிலீஸ் ஆகுது. முக்கியமாக சனா சனா எதிர்பார்க்கல. நான் வந்து ஒரு ஆல்பமே வந்து இவ்வளோ சிறப்பாக பண்ணி தருவாருங்கிறது வழக்கமாக அது பண்ணுறது தான். பட் நம்ம படம் வரும்போதில் கொஞ்சம் எல்லாம் சரியாக அமைஞ்சுன்னு ஒரு பயம் இருக்கும். பட் சனா வந்து இந்த படத்தை ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. Cameraman Sukumar, art director Veerasamar, fight master Kalai. எனக்கு அந்த பையனை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தெரியும். எல்லா ஃபைட்டும் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க கலை. அப்புறம் பாபா பாஸ்கர். ஸோ இது ஒரு ஃபுல் பேக்ட் என்டர்டெய்னர். படம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகுது. தியேட்டருக்கு வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி. Thanks so much.
சேதுபதி சார் எல்லாம் சொல்லிட்டாங்க. I think more or less எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சேம் தாட்ஸ் தான் இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன். Um, இந்த இந்த படம் ஷூட் பண்ணுறது it was one of the most happiest experiences of my life. ஏன்னா ஒரு படம் பண்ணும்போது நிறைய பேர் இருப்பாங்க, எஸ்பெஷலி நம்ம படத்தில் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து எவ்ரி சிங்கிள் பர்சன் எல்லாருமே, from Sethupathi sir to director to எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆக்டர்ஸும் ஒரே வேவ் லெங்க்ல எல்லாரும் இருந்தோம். ஒரு எதுவும் ஒரு ஈகோ இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருந்தோம் எல்லாரும். ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன், ஈவன் ஒருத்தர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்ட் ஆகாது. ஸோ அது அவ்வளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு நான் எல்லாருமே காரணம். ஸோ எனக்கு personally it was one of the happiest shoots. And எனக்கு I I am the most confident about this film. இந்த ஃபிலிம் ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடும்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். So yeah, I hope you all like it and நன்றி.
அதான் சரி ஸ்ட்ரைட்டாக கேள்வி பதில் போயிடலாமே அப்படின்னு இயக்குனர் வந்து இல்லை இல்லை நீங்கள் இன்னும் பேசுங்க தரன்ட்டாரு. அதனால் நாங்கள் நடிகராக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளாச்சு மீடியாவை சந்திச்சு, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷத்துக்கு மேலே ஆச்சு. உங்களை சந்திக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். தலைவன் தலைவி அந்த டைட்டில் தோன்றியது ஒரு ஒரு அழகானது. கதை தோன்றியதுமே ஒரு அழகான நிகழ்ச்சி, அது அழகான சம்பவம். அது ஒரு உண்மை கதையிலிருந்து எடுத்து பண்ணியிருக்கேன். என்னோட என் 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 பையனுடைய பிறந்த நாளுக்காக ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நான் சந்தித்த ரெண்டு கேரக்டர், அதுதான் ஆகாச வீரன், பேரரசி. பார்த்ததை அப்படியே எடுத்தால் படமாகவே எடுக்க முடியாது. ஆனால் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் இந்த கேரக்டர். அதை எழுத ஆரம்பித்தேன். சும்மா ஒரு சின்ன சிம்பிளாக ஒன்று எழுதலாம், ஒரு சிம்பிளான ஒரு இதுவாக எழுதலாம் அப்படின்னா அதை எழுத எழுத அது வேற ஒன்றா மாறிச்சு. அதை எழுதும்போது தான் ஆகாச வீரனுடைய அந்த கேரக்டருடைய வேல்யூ இருக்குல்ல, ஏன்னா சிரிக்க வைப்பான், அழுக வைப்பான், டார்ச்சர் பண்ணுவான். இவன் என்ன கேரக்டர்னே சொல்ல முடியாது. ஒரு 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 ஹீரோ கேரக்டர்னா ஒரு ஆர்க் இருக்கும்ல, நூல் பிடிச்சது மாதிரி போகணும், இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்க்கும். எந்த ஆர்க்குமே இல்லாத ஒரு கேரக்டர் தான் ஆகாச வீரன். அது எல்லா ஹீரோவுமே பண்ணிட முடியாது. அது ஏதோ சந்த சேதுபதி சாரை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த இடத்துல சொல்ல, இந்த கேரக்டரை விஜய் சேது சார் மட்டும்தான் பண்ண முடியும். அது நீங்கள் பார்க்கும்போது ட்ரெஸ்ஸை போடுவான், நான் வந்து வெளில நிற்பேன், அப்போ நீங்கள் சொல்லுவீங்க இதை அவர் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த கேரக்டரை. நான் இவர் பண்ணால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்பினேன். என்னன்னா அந்த கேரக்டருடைய இது, ஏன்னா டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சீரியஸாக போயிட்டு இருக்கும், மாஸாக போயிட்டு இருக்கும், அது பையன் அப்படியே காமெடியாக மாறும். காமெடி போயிட்டே இருக்கும், டக்குன்னு அது எமோஷனில் மாறும். அதான் ஒரு இந்த புதுசாக வண்டி ஓட்ட தெரியாம வண்டி ஓட்டுவாங்கல்ல, அப்படி ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர். ஆனால் ரசிக்கக்கூடிய கேரக்டராக இருக்கும், ரொம்ப லவ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும். எந்த இடத்துலையுமே அந்த கேரக்டர் மேலே இரிட்டேஷனே வராது. கொஞ்சம் விட்டோம்னா அந்த கேரக்டர் மேலே ஒரு பயங்கர இரிட்டேஷன் வந்துடும். அப்போ இது அவர் மட்டும்தான் பண்ண முடியும். அதை ரொம்ப அழகா ரொம்ப ரசிச்சு ரசிச்சு அதை எடுத்தோம். ஸ்பாட்லேயே எல்லாருமே வந்து அதை அவர் பண்ற ஒவ்வொரு மொமெண்ட்டையுமே ரொம்ப ரசிச்சோம், சிரிச்சாங்க. எல்லாருமே பொதுவாக யூனிட்ல வந்து தூரமாக போயிடுவாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு நாலஞ்சு நாள்ல அப்படியே அங்கே இங்கே போய் உட்காந்துருவாங்க. ஆனால் நித்யாவும் சேது சார் பண்ணும்போது வேடிக்கை பார்ப்பாங்க. ஒரு மேனேஜர் மேனேஜர் எல்லாரும் வந்து நிற்பாங்க. அது அழகா அவங்க ஆக்டிங் அப்படி அழகா இருந்தது. அதே மாதிரி தான் பேரரசி கேரக்டர் வருவாங்க. எல்லாருடைய மனைவி மாதிரி இருந்தா அவளை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதே ரொம்ப கஷ்டமான கேரக்டர். ஆனால் அவளை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹஸ்பண்ட் அப்படி லவ் பண்ணுவா. அப்போ இந்த கேரக்டர் யார் பண்றது அப்படின்னா அது நித்யாவை தவிர வேற ஒரு ஆப்ஷன் எனக்கு இல்லவே இல்லை. நான் இது வரைக்கும் பத் பதினோராவது படம் எனக்கு பத்து படங்கள்லையுமே என்னுடைய ஹீரோயின், நான் நினைச்ச ஹீரோயின் எனக்கு வந்ததே கிடையாது. முதல் தடவையா என்ன ஸ்கிரிப்ட்ல எழுதணும்னோ நித்யா மேனன் தான் இது ஹீரோயினா எனக்கு இந்த படத்துல வந்திருக்கு. அப்படி இந்த படத்துக்கு நான் நினைத்த ஹீரோவையும் ஹீரோயின் கொடுத்த என் தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராசனுக்கும் தியாகராசன் சாருக்கும் செந்தில் சார், அர்ஜுன் சார், ம் ரொம்ப நன்றி. அந்த கேரக்டர் வந்து நித்யா, அதாவது அது டாம் அண்ட் ஜெரி லவ்னு சொல்லுவோம்ல, ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டையே நிறைய நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும். அவங்க ஹஸ்பண்டோ அவங்க மனைவியோ, அது வந்து ரெண்டு பேரும் என்னமோ உண்மையாவே அவங்க வாழ்ந்தாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு சாருடைய மனைவி வந்து கோவப்படுற அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளவு அவ்வளவு உண்மையா உண்மையாவே அவங்க வாழ்ந்துருக்காங்கடா அப்படிங்கிற அளவுக்கு அது அழகா நடிச்சு கொடுத்தாங்க ரெண்டு பேருமே. நான் கொஞ்சம் டார்ச்சர் தான் சார். ஏன்னா முதல் நாளே ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் சேர்ந்து சார் மட்டும் வச்சு எடுத்துட்டேன். மூணாவது நாள் தான் ரெண்டு பேர் காம்பினேஷனும் சாஃப்டாக ஆரம்பித்தேன். நித்யா மேனனுக்கு வந்து வந்து சாமி கும்பிட்டு அப்படி ஒரு மணி அடிச்சுட்டு கும்பிட்டு போங்க. இந்த சாங்கில் பார்த்தீங்கல்ல, அது அப்பா ரொம்ப சாஃப்டான டேரக்டர் அப்படின்னு நம்ம நினச்சாங்க. அப்புறம் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு ஒரு லவ்வர்ஸ் பேசிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்தேன். அது உட்காந்தே தான் பேசணும், ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே எடுத்தோம். அந்த சீனும் நல்லா ரொம்ப வந்தது. படம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்பீட் ஷிஃப்டிங் அப்படின்னு நல்ல வெயில், அந்த ஒரு டாப் ஆங்கிளில் பார்த்துருப்பீங்களா, ஒரு பாறைக்கு நடுவில் பள்ளமாக இருக்கும். கொஞ்சம் தடுமாறினா கொஞ்சம் தடுமாறினா அங்கிட்டு போய் விழுந்துடணும், இல்லை இங்கிட்டு விழுந்துடணும். அவ்வளோ ஒரு சிக்கான இடம். அது நடுவில் பைக் ஓட்ட விட்டேன். அப்படியே பார்த்தாங்க, இதுலேயே சார் வண்டியை ஓட்டணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடியே உட்காரணும் அப்படின்னா நல்லா உட்காரணும். அந்த சாங்ல இருக்கும். அது கொஞ்சம் என் மூடு இதுதான் அப்படின்னு உங்களுக்கு முகத்தை காமிச்சேன். சரி இதை முடிச்சுட்டு விட்டுருவார் போல, ஏன்னா நாலரை ஆயிடுச்சு அதை எடுத்து முடிக்கும்போது. சரி ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் மூடாவே நல்லா நிறைய எடுத்துட்டோம், விட்டுருவாரு அப்படின்னு நினச்சாங்க. பக்கத்தில் யானைமலை இருக்கு, கொஞ்சம் மேலே ஏறுமா நல்லா இருக்கும் அப்படின்னா இன்னொரு நாள் எடுத்துக்கலாமே அப்படின்னாங்க. இல்லை இல்லை அடுத்த நாள் கூட்டம் வந்துடும், ஷூட்டிங் நடக்கும் தெரிஞ்சு, இப்போ நான் ஃப்ரீயாகிட்டு வந்துடலாம், பர்மிஷன் நேற்று இருக்கு. சரி நீ ஏறினா மலை ஏறுதான் ஏறுறா ஏறிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஒன் ஹவர் ஏறலாம், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குமா. அது ஏறிட்டு அது எடுத்துட்டோம், நினச்சது எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே இப்படி வச்சு பண்றீங்க அப்படின்னாங்க. இல்லை மைண்ட் செட் ஆகிக்கிங்க, இதை நான் பண்றேன். ஃபர்ஸ்ட் நாளே எப்பவுமே நான் ஆர்டிஸ்டுக்கு மைண்ட் செட் பண்ணிடுவேன், இதுதான் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னா. ஆனால் அது எழுபது நாளும் அதுதான். ஃபர்ஸ்ட் நாள் எப்படி ஓடணுமோ அதே மாதிரி நான் ஓடிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் யாராவது நடந்தால் எனக்கு கோவம் வரும். அந்த கோவத்தை தான் நான் எதுவாக காமிச்சிருப்பேன். அப்படி காமிச்சிருந்தேன், சாரி சார். அதே மாதிரி தான் தயாரிப்பாளர் செயலையும் அந்த மாதிரி தான். நான் ஏதாவது இதுவானா டக்குன்னு செந்தில் சார் ஃபோன் வச்சு, சார் அது நடக்கல சார், ஏன் சார் நடக்கல அப்படின்னு சொல்லி கோவப்படுவேன். என்னன்னா அந்த படம் நல்லா வரணும், அந்த சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சு கொடுத்துடணும். எனக்கு என்னன்னா அந்த சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். இத்தனை நாள்னா அத்தனை நாளைக்குள்ள முடிச்சிடணும், இந்த பட்ஜெட்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சிடணும், ஆர்டிஸ்ட்டுக்கு இத்தனை நாள்னா அத்தனை நாளைக்குள்ள முடிச்சிடணும். திருப்பி இன்னொரு பத்து நாளைக்கு கிடைக்குமா, இன்னும் ஒரு அஞ்சு நாளைக்கு கிடைக்குமா, இன்னும் ஒரு அது தேவையில்லாத இது வரும். அதுக்காகத்தான் என்னோட என்னுடைய வேலையை நான் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். மற்ற எல்லாம் கொடுப்பாரு. நாளைக்கு ஷூட்டிங் இருக்கே, அதை சாப்பிட்றதா வேண்டாமான்னு பயம் இருக்கும், சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படிம்பாரு. அப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாரு. அவன் புரோட்டா கண்டுபிடிச்சா கூட அவ்வளவு வெரைட்டி கண்டுபிடிச்சிக்க மாட்டார். அதை சாப்பிட்றதுக்கு ஒரு கூட்டம் ரெடியா இருக்கும், வாங்கடா அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுவாரு. ஆஹ் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த குழந்தைகளா இருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் எல்லாருமே யோகி பாபுல இருந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு ஆளையும் சொல்லணும். அவ்வளோ பேருமே ரொம்ப கேமராமேன் அவனும் நானும் ஒரு அவன் அசிஸ்டன்ட் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராகவும் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராகவும் இருந்தான். அவன் நானும் சேர்ந்து அவ்வளோ நித்யா தான் கேட்டாங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படமா அப்படின்னாங்க. ஆமா அப்படின்னு. அப்படி தெரியலையா அவ்வளவு, ஏன்னா ரெண்டு பேரும் ஓடிட்டே இருப்பாங்க, லைட் பண்றது தெரியாது, எடுக்கிறது தெரியாது, அவ்வளவு ஸ்பீடா ஓடிட்டே இருப்பான். அதே மாதிரி எடிட்டர் பிரதீப்னு சொல்லி கதைகளில் நான் லான்ச் பண்ணேன். எனக்கு அவன் விஜய் சார் வரைக்கும் வந்திருக்கான். இந்த படத்துல ட்ரெய்லர் பண்ணியிருக்கான். அது கொஞ்சம் ட்ரெய்லருக்கு டைம் ஆச்சு, இல்லைன்னு இன்னைக்கே ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான். அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர், ஃபைட் மாஸ்டர் சூப்பராக நாலு நாள் பிளான் பண்ண ஃபைட்டை ரெண்டு நாள்லாம் எடுத்திருக்கோம். அது அவருடைய அந்த கிளாரிட்டி அவ்வளோ சூப்பரான ஒர்க் அவர்கிட்ட. அதே மாதிரி முதல் தடவையாக சனாவும் நானும் வேலை பார்த்துருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சனாவோட ஒவ்வொரு தடவையும். இடையில பசங்க டூ கூட நம்ம போய் பேசணும், அது சரியாக செட் ஆகலை. இந்த படத்தில் வந்து அஞ்சு சாங் பண்ணியிருக்காரு. அஞ்சு சாங்குமே ரொம்ப நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டு சாங் தான் கேட்டிருக்கீங்க. ரொம்ப அவ்வளோ பெஸ்ட் ஆல்பமாக இருக்கும் கண்டிப்பாக. என்னுடைய படங்களில் இது ரொம்ப முக்கியமான ஆல்பமாக இருக்கும். அஞ்சு தீம் போட்டிருக்காரு. அதில் நாலு சாங் விவேக் பண்ணியிருக்காரு, ஒரு சாங் கார்த்திக் நேத்தா எழுதியிருக்காரு. அந்த கார்த்திக் நேத்தா எழுதின சாங் வந்து எனக்கு வந்து கேடி பிள்ளை கில்லாடி ரங்கால வந்து இந்த இன்னைக்கும் அந்த அப்பா சாங்கு தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும் அந்த சாங்கு நான் முத்துக்குமார் எழுதி இன்னமும் நிறைய பேர் அந்த சாங்கை சொல்லுவாங்க. இந்த படத்துல ஒரு கணவன் மனைவிக்கான ஒரு சாங்கு எழுதியிருக்கோம். அதை எனக்கு யுவன் டியூன் போடும்போது எப்படி நான் டியூன் போடும்போது நான் அழுதேன். எனக்கு என்ன அறியாம எங்க அப்பாவை நினைச்சு நான் அழுதேன். அதே அளவுக்கு இந்த சாங்கை வந்து அதை டியூன் கேட்கும்போதும் அவ்வளோ அழகா இருந்தது. அது லிரிக்ஸை வந்து இதுங்கும்போது அந்த சாங்கை கேட்கும்போது என்னை அறியாமல் பல பலன்னு நான் கொட்டினேன், நான் அழுதேன். அது அப்புறம் எடிட் பண்ணுறதுக்காக எடிட்டருக்கு அனுப்பினேன். அவன் சொன்னான், சார் சாங்கை கேட்கும்போதே அழுதுச்சு, அழுக வந்துச்சு சார் அப்படின்னா. அந்த சாங் விஷுவலாக பார்க்கும்போது உண்மையாகவே கணவன் மனைவியை பிரிஞ்சிருந்தாவோ, காதலன் காதலியை பிரிஞ்சிருந்தாவோ, நண்பன் நண்பனை பிரிஞ்சிருந்தாவோ, அவங்க எல்லாருக்குமே அந்த சாங்கை கேட்கும்போது ஒரு உண்மையிலேயே ஒரு பயங்கர ஒரு ஃபீல் வரும், ஒரு யோசிப்பாங்க கண்டிப்பா. இந்த படம் வந்து டைவர்ஸை பத்தி கொஞ்சம் பேசியிருக்கோம்.